House of Guinnessனு ஒரு சீரிஸ் தமிழ் டப்பிங்கோடைய நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ வந்திருக்குங்க. எனக்கு இந்த சீரிஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். இது ஒரு பீரியடிக் ட்ராமா சீரிஸ். இதை சொன்னதும் இப்போவே பலரும் முடிவு எடுத்திருப்பீங்க இந்த சீரிஸ் நமக்கு செட் ஆகாதுன்னு. நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Game of Thrones, The Witcher, Alchemy of Souls மாதிரியான ஃபேண்டசி எலிமெண்ட்ஸ் கலந்த பீரியட் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் சீரீஸ்களையும், மார்க்கோ போலோ, வைக்கிங்ஸ், கிங்டம் மாதிரியான டார்க் அண்ட் வயலன்ஸ் நிறைஞ்ச பீரியட் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் சீரீஸ்களையும் பார்த்து பழகிட்டதால் பீரியட் ட்ராமான்னு சொன்னாலே ஸ்கிப் பண்ணிடுறோம். என்னோட சஜஷன், கதைகளத்தையும் கேரக்டர்ஸையும் நம்ம தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டோம்னா பீரியட் ட்ராமாவும் செம்ம கிரிப்பிங்காக தாங்க போகும். இப்போ House of Guinness சீரீஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். எயிட்டீன் சிக்ஸ்டீஸ் காலகட்டத்தில் அயர்லாந்து நாட்டில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த கத்தோலிகர்களுக்கும் புரட்சியாளர்களுக்கும் பயங்கர கான்ஃப்ளிக்ட் போய்கிட்டு இருந்த காலத்தில் தான் House of Guinness உடைய கதைகளும் அமைக்கப்பட்டிருக்க. இப்போது கேரக்டர்ஸை பற்றி பார்த்துடலாம். ஆட்சி அதிகாரத்திலையும் கின்னஸ் பியர் ஃபேக்டரியும் நடத்துகிற பெரும் தொழிலதிபராகவும் எயிட்டீன் ஃபிஃப்டிஸ் காலகட்டத்தில் ஜொலிச்சவர் தான் பெஞ்சமின் கின்னஸ். இவருக்கு அர்த்தூர், எட்வர்ட், பெஞ்சமின்னு மூன்று மகன்களும் ஆன்னின்னு ஒரு மகளும் இருக்காங்க. இதில் பெஞ்சமின் சூதாட்டம் ஆடிக்கிட்டு குடிபோதையில் எப்பவுமே மிதந்துக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டரை, எட்வர்டு கொஞ்சம் நாலேஜ் உள்ள தந்திரக்காரன் கேரக்டரை, அர்த்தூர் சுயநலம் அண்ட் முட்டாள் மிக்ஸ் பண்ண ஒரு கேரக்டரை. இவங்க எல்லாருமே கத்தோலிக்கர்கள். இன்னொரு பக்கம் இந்த கத்தோலிக்கர்களை எதிர்த்து சுதந்திரம் வாங்கணும்னு புரட்சியாளர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. அந்த புரட்சியாளர்களுக்கு ஹெட்டு தான் முக்கியமான கேரக்டரு. அண்ட் இவருக்கு ஒரு தங்கச்சியும் இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சீரீஸோடைய கதைக்கு வருவோம். பெஞ்சமின் கின்னஸ் இறந்ததும் பியர் ஃபேக்டரியை நடத்தக்கூடிய பொறுப்பும் ஆட்சி அதிகாரத்தில் போட்டி போடக்கூடிய பொறுப்பும் மூத்த மகனான அதான் சுயநலம் அண்ட் முட்டாளை மிக்ஸ் பண்ண அர்த்தூருக்கு கொடுக்கப்படுது. இவருடைய வளர்ச்சிக்கு வேணால் தம்பி உதவலாம், இப்படி தான் இவங்களுடைய அப்பா உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அப்பங்காசில் ஏதேதோ பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த அர்த்தருக்கு திடீர்னு ரெண்டு பெரிய பொறுப்புகள் செஞ்சாகணும்னு நிலமை வந்ததும் அவருக்குன்னு இருந்த சில ரகசியங்களை இன்னும் ஸ்ட்ராங்காக மறைச்சிக்கிட்டு பொறுப்புகளை தம்பியோட உதவியோட கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் கத்தோலிக்கர்களுடைய அதிகாரத்தை பிடுங்கி அயர்லாந்தை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினச்சிட்டு இருக்க புரட்சியாளர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக மாறுது. எப்படின்னா, அவங்களுடைய ரகசியங்களை அம்பலப்படுத்தினா அவங்களுடைய சாம்ராஜ்யமே சரிஞ்சிரும்னு புரட்சியாளர்கள் நினைக்கிறாங்க. இதனால் புரட்சியாளர்களுடைய ஹெட்டுக்கு தங்கச்சி இருப்பாங்கன்னு சொன்னால அந்த தங்கச்சி தான் நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயின் அவங்களுடைய ரகசியங்களை தெரிஞ்சிக்க கிளம்புறாங்க. இதன் பிறகு நடக்கக்கூடிய ட்ராமா, ரொமான்ஸ், பாலிடிக்ஸ் தான் இந்த சீரீஸ். அயர்லாந்துடைய பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் ஜெயிக்கணுங்கிறதுக்காகவும் கின்னஸ் பியர் ஃபேக்டரியை விரிவுபடுத்தணுங்கிறதுக்காகவும் தம்பி என்னென்ன விஷயங்களை பண்ணுறாரு, இதில் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏற்படுற சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்னு நல்லாவே எடுத்திருக்காங்க. ப்ளஸ் இவங்க ரெண்டு பேருடைய ரொமான்டிக் லைஃப் தொழிலன் அதிகாரத்தில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுங்கிறதையும் சூப்பராகவே எடுத்திருக்காங்க. இன்னும் பாசிட்டிவ்ஸில் சொல்லணும்னா சீரீஸோடைய லொக்கேஷன் அண்ட் விஷுவல்ஸ் ரெண்டுமே அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது. அரசியலை பற்றின சில நுணுக்கங்களையும் சூப்பராகவே இந்த சீரீஸில் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க.
திரைக்கதை பெருசாக போர் அடிக்காமல் எங்கேஜிங்காக தாங்க எனக்கு போகுச்சு. அண்ட் எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸுமே டாப் நாச்சாக இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா பிஜிஎம் எனக்கு ஒர்க் ஆகலை. சில போர்ஷன்லாம் இப்போதைய மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியான ராக் அண்ட் ராப் ஸ்டைலில் இருந்தது. பட் இது பீரியடிக் சீரீஸுங்கிறதுனால கனெக்ட் ஆகலை. சில சீன்களும் இன்னும் பெட்டரான டீட்டெயிலிங்கை கொடுத்து எடுத்துருக்கலாம். சில சீன்ஸ்லாம் ரொம்பவே பொறுமையாக தான் எடுத்திருக்காங்க, பொறுமையாக தான் போகும். மொத்தத்தில் நான் இந்த சீரீஸ்க்கு ஃபைவ்க்கு three point two five rating தரேன். எயிட்டீன் ப்ளஸ் காட்சிகள்லாம் இருக்குது. தமிழ் டப்பிங்கும் அவைலபிளாக இருக்குங்க. பொறுமையாக நகரக்கூடிய ஒரு ட்ராமான்னு நீங்கள் மைண்ட் செட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சீரீஸை தாராளமாக நீங்கள் பார்க்கலாம்.